الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் குடும்பவியலிலே பெண்களுடைய பலவீனங்களையும் அவர்களுடைய குணாதிசயங்களையும் அவர்களுடைய இயற்கை தன்மைகளையும் புரிந்து கொண்டு முடிந்த அளவுக்கு அவர்களை மன்னித்து அரவணைத்து செல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படி அரவணைத்து சென்றிருக்கிறார்கள் என்பதை நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். இந்த பெண்களை அரவணைத்து செல்ல வேண்டும் என்று நம்ம சொல்வதை பெண்களை தவறாக புரிந்து கொண்டு நம்ம வேணும்னு வம்பு வளர்க்கலாம், என்ன ஆம்பளையில அனுசரிச்சு போக சொல்லிட்டோம்ல, அதனால வேணும்னே சண்டைக்கு போகலாம், இதுதான் நமக்கு நல்லது, கேட்ட ஆயிஷா நாயகி ஆதாரம் காட்டிக்கலாம் என்ற மாதிரி எல்லாம் கூட சில பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, புரிந்து கொள்வார்கள். ஆனால் இது பேலன்ஸாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பெண்களுக்கு எப்படி இயற்கையான குணம் இருக்கிறதோ அது மாதிரி ஆம்பளைக்குன்னு ஒரு இயற்கையான குணம் இருக்கிறது. அப்ப அவன் எதையாவது பண்ணிட்டு இது ஏன் இயற்கை குணம்னு சொன்னா என்னங்கிறத யோசிச்சு தான் நீங்க நடக்கணும். நம்மளை மீறி ஏதாவது பெண்கள்ட்ட இருந்து வந்துட்டா அது ஆண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறங்கன்னு சொல்ல போறத எப்படி புரிஞ்சுக்கிற கூடாது. நம்ம என்ன வேணாலும் ஏத்து பேசிக்கலாம், எதுக்குமே சொல்லு கேட்க தேவையில்லை. கேட்டா ஆயிஷா நாயகி செய்யலையா, ஹப்சா நாயகி செய்யலையா, உம்மு சலமா செய்யலையான்னு நம்ம பதில் சொல்லிக்கிறோம் என்று பெண்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா ஆண்களும் பல தரப்பட்ட நிலையில் இருப்பார்கள், அவங்களுக்கு சில தன்மைகள் அல்லாஹ் படைத்திருக்கிறான். பெண்கள் என்ன செய்யணும், ஆண்கள் மன்னித்து அரவணைத்து போகணும்னு சொல்றது ஆம்பளை மட்டும் தான் எடுத்துக்கணும். நேற்று சொன்ன அறிவுரைய பெண்கள் இந்த கால் வாங்கி அந்த காலம் விட்டுருங்க. நேற்று சொன்ன அறிவுரை எல்லாமே யாருக்கு தான், ஆண்கள் நீங்க அப்படி நடந்து கொள்ளுங்கன்னு சொன்னா பெண்களை அதை தூண்டுற, அது மாதிரி நடக்கிறது தூண்டுறோம்னு புரிந்து கொள்ளக்கூடாது. அதை இது இதுக்கு சான்றாக சொல்வதாக இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளவு பொறுமையாக அவ்வளவு அனுசரித்து போயிருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு பொறுமைக்கு உதாரணம் சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனிதருங்கிற முறையில ஒரு அளவுக்கு மேல கோபம் வந்து அவங்களும் அதிரடியாக சில முடிவுகளை பல சந்தர்ப்பங்கள் எடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான சில சேட்டைகளை அவங்க மன்னித்துட்டு போனா கூட ஒரு அளவுக்கு மீறி போகும் பொழுது அவங்களும் கடுமையான கோபம் கொண்டு, நேற்று கூட நம்ம சொன்னோம், அவங்க ஒரு மாச காலம் மனைவிமாரோட எந்த உரம் வச்சுக்கிற மாட்டேன் அப்படின்னு போய் தனியா ஒதுங்கிட்டாங்க. அந்த மாதிரியான கோபம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி கோபம் வருதுன்னு சொன்னா சாதாரண நம்முடைய கணவன்மார்களுக்கு எப்படி கோபம் வரும்? அந்த தன்மை வந்து ஆண்கள்ட்ட இருக்குமே என்பதை என்ன செய்யணும், பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல எல்லா மனைவிமார்களும் ஒரே அணியில வர்றாங்க. ரெண்டு குரூப்பா இருந்தாங்களே அவங்க எல்லாம் கூட சேர்ந்துக்கிட்டாங்க. ஒரே ஒரு அணியாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரொம்ப கூடுதலாக செலவினம் கேட்டு ஏறக்குறைய ஸ்டேக் மாதிரி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்யறாங்க, நீங்க குடு செலவுக்கு கொடுக்கிறது போதுமானதா இல்ல, எங்களுக்கு அதிகப்படியாக தரணும், இதை கொண்டு எங்களுக்கு வாழ்க்கை நடத்த முடியல என்று எல்லா மனைவிமார்களும் சேர்ந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு கோரிக்கையா வைக்கிறாங்க. கோரிக்கையா வச்சா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோபம் வராது. கோரிக்கை எப்படி வைக்கிறாங்க, ஒரு டிமாண்டா தந்துதான் ஆவணு, இல்லைன்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப ஆத்திரம் வர்ற அளவுக்கு அவங்க ரொம்ப கோபப்படுத்திட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கோபமாக இருக்கிறார்கள்ங்கிற ஒரு செய்தி மனைவிமார்கள்லாம் சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு என்ன செய்யறாங்க, ஆள் ஆளுக்கு நீங்க நிறைய பணம் தரணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி ஒரு பணம் செலவுக்கு பத்தலைன்னு சொன்னா கணவர்கிட்ட கேட்கலாம். எப்ப கேட்கலாம்? கணவர்கிட்ட அந்த தகுதி இருக்கான்னு பார்த்து கேட்கணும். கணவர்கிட்ட கேட்கலாம்னு சொன்னா அவனுக்கு மாசம் ஐயாயிரம் ரூபாய் தான் அவனுக்கு சம்பளம் வருதுன்னு சொல்லும் போது எட்டாயிரம் ரூபாய் கேட்கலாமா? கேட்கக்கூடாது. ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வந்தா அவனுடைய மனைவிக்கு கொடுப்பான், தாய் தந்தைக்கு கொடுப்பான், சகோதரிக்கு கொடுப்பான், பல எத்தனை விஷயங்களுக்கு செய்வான். அதுக்கு தகுந்தவாறு நீங்க என்ன செய்யலாம், ரொம்ப கஞ்சத்தனம் குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாத கம்மியா கொடுத்தான்னா கேட்டுக்கலாம். அதுக்காக அவனுடைய வருமானத்துக்கு மேல போய் கேட்டோம்னு சொன்னா தந்துதான் ஆவணு என்கிற மாதிரி வற்புறுத்தணும் என்று சொன்னால் அவனுக்கு முடியாது இல்லையா? எந்த ஒரு மனுஷனுக்கும் முடியாது. முடியலன்னா என்ன செய்வான்? அப்ப அதுக்கு தகுந்தவாறு ஒரு முடிவை நோக்கித்தான் மனிதன் செல்லுவான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, கடுமையா மனைவிமார்கள்லாம் சுத்தி டார்ச்சர் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது எல்லாரும் சேர்ந்து செலவுக்கு தொகை அதிகம் தாங்கன்னு கேட்கறாங்க. அப்ப இதை கேள்விப்பட்டு அபூபக்கர் உமர் எல்லாம் வர்றாங்க. வந்தா அந்த ரொம்ப பயங்கரமா ஒரு டென்ஷனாக வீடே அமைந்து ரசூலுல்லாஹ் சுத்தி எல்லா மனைவி உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முகத்திலே கோபம் தெரிகிறது, அவ்வளவு கோபமா இருக்கிறாங்க. என்ன நடப்புங்கிறது வந்த அபூபக்கர் அவர்களுக்கோ உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கோ தெரியல. ஆனா ஏதோ நடந்திருக்கிறது, பெரிய பாரதூரமான சண்டை நடந்திருக்குங்கிறது விளங்கிட்டாங்க. விளங்கிட்டு என்ன பண்றாங்க, ரசூல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சிரிக்க வைப்பதற்காக வேண்டி நான் சும்மா ஒரு வார்த்தையை விட்டேன். விளங்கிட்டாங்க, சாரமாடே இந்த பண பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது என்று விளங்கிட்டு, என்னுடைய மனைவி என்கிட்ட வந்து அதிக செலவு கேட்டாங்கன்னு வைங்க, கழுத்து நெரிச்சு போடுவான்ல அப்படிங்கிறார். ரசூலுல்லாஹை சிரிக்க வைக்கிறதுக்காக வேண்டி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நான் சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மகளுக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி என்ன செய்யணும், பேசணும்னு பிளான் பண்ணிட்டு வந்து ஏன் பொண்டாட்டி மட்டும் இந்த மாதிரி அதிகமா செலவு கேட்டாங்கன்னு வைங்க, அப்ப நடக்கிறது வேற, கழுத்தை நெரிச்சு போடுவான்ல அப்படிங்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்த மாதிரி சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னா, நீ சொல்றீங்கள அதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது இப்படி சொல்றாங்க. நீ என்ன சொல்றியோ அதைத்தான் என்னுடைய மனைவிமார்கள்லாம் சுத்தி இருந்து கொண்டு இது மாதிரி கேட்கிறாங்க அப்படின்ற உடனே அல்லாவே அல்லாவுக்கு அது பொறுக்காம அல்லாஹ் ஒரு வசனத்தை அருளிட்டான். என்ன வசனம்? அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்ல சொல்ற அஹ்ஸாப்ல இருக்கிறது, யா அய்யுஹன் நபியு, நபியே, புள்ளி அசுவாஜிக்க, உங்களுடைய மனைவிமார்கள்ட்ட சொல்லிருங்க. என்ன சொல்லிருங்க? இன் குன்துன்ன துரிதுனல் ஹயாத்த துன்யா வ ஜீனத்தஹா, இந்த உலக வாழ்க்கையும் இந்த உலகத்தில் உள்ள கவர்ச்சிகளும் தான் உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தால், நீங்க என்ன விரும்புறீங்க? எல்லாரும் மாதிரி நகை நட்டு போடணும், எல்லாரும் மாதிரி வகை வகையை அனுபவிக்கணும், எல்லாரும் மாதிரி சொகுசா இருக்கணும், இதுதான் உங்களுக்கு தேவை என்று விரும்பினீர்களே ஆனால் ஃபதஆலைன, எல்லாரும் வாங்க, உமத்தி குன்ன ஓ சர்ரிஹு குன்ன சராஹன் ஜமீலா, உங்களை அழகான முறையில் உங்களுக்கு வாழ்க்கை செலவினம் தந்து நான் சந்தோஷமா அனுப்பி விட்டுறேன், நமக்கும் உங்களுக்கும் உறவு வேணாம் சொல்லுங்கன்ட்டான் அல்லாஹ். எந்த அளவுக்கு உங்க டார்ச்சர் பண்ணிருக்காங்கன்னா அல்லாவே சொல்ல சொல்லிட்டான், இதுதான் பணம் தான் பிரச்சனை என்று அவர்கள் சொல்வார்களே ஆனால் நபி நீங்க சொல்லி போடுங்க. என்ன சொல்லிருங்க? நமக்கெல்லாம் முடியாது, இதுதான் ஏனும், விரும்புனா இருங்க, இல்லைன்னா நீங்க போங்க, அவ்வளவு பேர் சந்தோஷமா நான் என்ன யார் யாரெல்லாம் விரும்புறீங்களோ அவங்களுக்கு விவாகரத்து செய்து நான் அனுப்பி விட்டுறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ். அப்ப மத்திய குன்ன ஒரு சர்ரிஹு குன்ன சராகன் ஜமீலா, உங்களுக்கு தேவையான வாழ்க்கை செலவினத்துக்கு ஏற்பாடு செஞ்சு தந்து உங்களை அழகிய முறையில் நான் அனுப்பி விட்டுறேன், அதாவது விவாகரத்து பண்ணிடுறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். ஒயின் குன்துன்ன துரிதுனல்லாஹ வ ரசூலஹு வத்தாரல் ஆகிரா, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் மறுமை உலகத்தையும் நீங்கள் விரும்புவீர்களேயானால் ஃபைன் அல்லாஹ அஅத்தலில் முஹ்சனாத்தி மின் குன்ன அஜ்ரன் அலீமா, இப்படி மறுமையை விரும்பக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை வைத்திருக்கிறான். அதை விரும்புனீங்கன்னா என்னோட இருங்க, என்னுடைய வருமானத்துக்கு தகுந்தவாறு வாழ்றதா இருந்தா தான் நீங்க வாழணும். என்னுடைய வருவாய்க்கு மேல என்னை கஷ்டப்படுத்தினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எங்க சந்தோஷமா இருக்க முடியுமோ, அதிக வருவாய் கிடைக்குமோ அது மாதிரி போறதுக்கு தகுந்தவாறு நான் உங்களை விட்டுறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். எல்லாம் ஆபாய் என்ன செய்யறாங்க? அபூபக்கர் ஒரு பக்கம் வந்துகிட்டு அவ மகளை போய் அதை கழுத்தை நெரிக்க போறாரு. ஆயிஷா நாயிய என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அதை கழுத்து நெரிச்சு திட்டுறாரு. எப்படி நீ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து அவங்க சக்திக்கு மீறினதை கேட்கலாம்? உமர் ரலியல்லாஹு போய் அவங்க மகள் ஹப்சா போய் என்ன செய்யறாங்க? அதே மாதிரியே அவங்க அவங்களும் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அடிக்க போறாங்க. இந்த மாதிரிலாம் நீ கேட்க கூடாது. இது எதுக்கு சொல்றோம்? அப்ப இந்த ஆண்களுக்குன்னு சில தன்மை இருக்குன்னு விளங்குதுல. நீங்க ஒரு அளவுக்கு மேல நம்ம Hadhees எல்லாம் சொல்லிவிட்டாங்க, நம்ம பாட்டு கோவத்தை காட்டிக்கலாம், எடுத்து தெரிஞ்சு பேசலாம், ஏற்கத்தாலும் ஏத்து பேசலாம் நீங்கன்னு வைங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவுக்கு கோவம் வர்ற மக்களும் இங்க இருப்பாங்க. அபூபக்கர் இல்லான்னு கோவம் வந்துச்சுல கழுத்து நெரிச்சு விடுவாண்டு, அது மாதிரி அபூபக்கர் உமர் இல்லான்னு வந்துச்சுல உமர் மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க. அதுல அபூபக்கர் மாதிரியான ஆட்கள் என்ன செய்வாங்க? இது பல மாதிரி இருப்பாங்கல்ல. அப்ப அதெல்லாம் கவனித்துக் கொண்டு என்ன செய்யணும்? பெண்களே நம்மளும் ஒரு அளவா தான், நம்மளை மீறி கோவம் வந்தா பரவாயில்லைன்னு எடுத்துக்கணுமே தவிர நம்ம வந்து Hadhees எல்லாம் வச்சு புருஷனை வந்து என்ன செய்யலாம், மிரட்டலாம் அப்படின்னு நினைச்சேன்னு வைங்க, அவனும் Hadhees ஐ வச்சு மிரட்டிடுவான். அப்புறம் அவன் என்ன செய்வான்? நீங்க ஏதாவது டார்ச்சர் பண்ணீங்கன்னா என்ன இப்படி கோவப்படுறியா, ரசூல்லா கோவப்படுறியான்னு கேட்பான்ல அவன், ஆம்பளைங்க கேட்பான்ல.
அபூபக்கர் கோவப்படலையான்னு கேட்பான்ல, உமர் கோவப்படலையான்னு கேட்பான்ல. அப்ப பெண்களுக்கு ப்ரோக்ராம் வைத்திருக்கிற மாதிரி என்ன இருக்குது, ஆண்களுக்கும் இருக்கிறது. அப்ப ரெண்டு சைடு பேலன்ஸ். குடும்ப வாழ்க்கை என்பது வந்து ரெண்டு பக்கமும் இவனும் முடிஞ்ச அளவுக்கு அனுசரிக்க வேண்டும், அவனும் அனுசரிக்க வேண்டும். ரெண்டு பேரும் என்ன செய்யக்கூடாது, தங்களுக்கு சாதகமானதை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு நமக்கு இருக்கிற மாதிரி அங்கிட்டும் இருக்கிறது, நமக்கு அறிவுரை சொல்றதுக்கு மார்க்கத்தில் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டிருக்கிறது என்று இணைத்து தெரிந்து கொண்டு நடந்தால்தான் அந்த வாழ்க்கை என்ன இருக்கு, சீராக நடக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவுக்கு வந்த உடனே சஹாபாக்கெல்லாம் ஹிஜ்ரத் பண்ணி வர்றாங்களா, மக்காவுல உள்ள குடும்ப அமைப்புக்கும் மதீனாவுல உள்ள குடும்ப அமைப்புக்கும் ஒரு வித்தியாசம் இருந்துச்சு. மக்காவுல உள்ள குடும்ப அமைப்பு என்னன்னு கேட்டா பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. மக்காவுல பின்னி எடுத்து விடுவாங்க பொம்பளைண்டா, ஆம்பளை என்ன செய்யறது, எதுக்கு எடுத்தாலும் அடி ஓதா இந்த மாதிரியான டைப் எது மக்காவாசிகளுடைய தன்மை. மதீனாவுக்கு வந்தோம்னு சொன்னா ராஜ்யமே பொம்பளை ராஜ்யம் தான். பெண்கள் சொல்ல அப்படி கேட்பாங்க. மதீனா வாசிகள் என்ன செய்வாங்க, பெண்களை மதிக்கிறவங்க ரெண்டுக்கு நடுவுல தான் இருக்கணும். இவங்க போறது ரொம்ப ஓவர், அவங்க போனது ஓவர். இவங்க ஓவரா போட்டு பெண்ணுக்கு ஒரு உரிமை இல்லாம ஆக்கிட்டாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, ஒரேடியா ஒரு அடிமைத்தனமாகி பொம்பளை தான் ஆம்பளைங்கிற மாதிரி நடந்துகிட்டாங்க மதீனாவாசிகள் அப்படின்னு உமர் இல்லான்னு சொல்றாரு. இது நானா சொல்லல, உமர் இல்லான்னு சொல்றாங்க. நாங்க மக்காவுல எல்லாம் பின்னி எடுத்துக்கிட்டு இருந்தோம், இந்த மதீனாவுக்கு வந்தோமா இங்க உள்ள பொம்பளையில பார்த்து எங்க பொம்பளைன்னு படிச்சுக்கிட்டாங்க. அவர் சொல்றாரு, உமர் இல்லான்னு சொல்றாரு, இங்க உள்ள மதீனாவில் உள்ள பொம்பளையில பார்த்து கணவனை எடுத்து பேசுறது, கணவன் வந்து மனைவிக்கு பயப்படுறது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் பார்த்து விட்டு இங்க உள்ள பெண்களை நினைச்சிட்டாங்க ரொம்ப ஓவரா உரிமை எடுத்துக்கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அது மாதிரி ரொம்ப ஓவரா போனா ரெண்டு தட்டு தடிக்கிறீங்கட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓவரா போனா என்ன செய்ய வேண்டியது நீங்க, அதுக்காண்டி ரெண்டுக்கு நடுவுல இருக்கணும், இவங்க போறதும் சரியில்லை, நீங்க ஒரே அடியாவும் நீங்க அடங்கிலாம் போக வேண்டியது இல்ல, ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் ஏத்து பேசுனாங்கன்னு சொன்னா ஒரு தட்டு தட்டிக்கிறீங்க. இதை வச்சுக்கிட்டு ஆளாளுக்கு பின்ன ஆரம்பிச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே தட்டிக்கிறீங்கன்னு சொன்ன உடனே பயம் காட்டுறதுக்கு சொன்னா ஆளாளுக்கு அடிச்சா கடைசியில பார்த்தா அடுத்த நாள் காலையில பார்த்தா ரசூலுல்லாஹ்வோட வீட்டுல பெண்கள் கூட்டம், பயங்கரமான கூட்டம் அலமோதுது. என்னன்னு கேட்டா எல்லாம் கம்ப்ளைண்ட் பூரா புருஷன் அடிச்சு விட்டாருங்கிறது தான் கம்ப்ளைண்ட். என்ன, எங்க கணவர் அடிச்சுட்டா, என் கணவர் என் கணவர், இப்படி நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து சரியில்லை. லைஸ உலா உங்களுடைய ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்கள சிறந்தவர் யாருன்னு கேட்டா உங்க குடும்பத்துக்கு யார் சிறந்தவரோ அவர் தான் உங்களில் சிறந்தவர். ஆனா ஹைருக்கும் லி அஹ்லி, நான் வந்து என் குடும்பத்துக்கு சிறந்தவனா இருக்கிறேன், என்னுடைய மனைவிக்கு நான் என்ன செய்யறேன், மனைவிமார்களுக்கு சிறந்தவனா இருக்கிறேன், அது மாதிரி நீங்கள் இருக்க வேண்டும். லைஸ உலாயிக பில் கியார், இந்த மாதிரி பெண்களை போட்டு நைய புடைத்து அடிக்கக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்ப எதுக்கு இதை சொல்றோம்? பலதரப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள். மனிதர்கள்ல பலவிதமான குணாதிசயம் படைத்தவர்கள் ஆண்களிலும் இருப்பார்கள், பெண்களிலும் இருப்பார்கள். இதை கவனத்தில் கொண்டு ரெண்டு பேர் நம்ம ஒரு நூல், இந்த முள் மேல போட்ட சேலை எடுப்போம்ல, கிழிஞ்சிடாம எடுக்கணும் பக்குவமா. முள்ளு மேல சேலை மாட்டிக்கிருச்சுன்னா வேகமா பிடிச்சிருந்தா அவ்வளவுதான். அதை கவனத்துல கொண்டு அதுல எப்படி கேர்ஃபுல்லா இருப்போமோ அந்த மாதிரி ஆண்களும் இந்த குடும்ப வாழ்க்கையில ஓவரா போயிட்டோம்னா உடஞ்சு போயிருங்கிறத நினைக்கணும். பெண்கள் என்ன செய்யணும், ஒரு அளவுக்கு மேல அப்படி லேசா இது பண்ணிக்கணும் தவிர ஓவரா போட்டு டார்ச்சர் பண்ணு வைங்க, அவனும் மனுஷங்கிறத ஆம்பளைங்கிறத காட்டிடுவான், இவனும் பொம்பளைங்கிறத காட்டிடுவா என்று ரெண்டு சைடும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மதிச்சு ஒருத்தர் ஒருத்தருடைய உணர்வு அடுத்தவங்க புரிந்து கொண்டு நடக்கணும் என்பது இதனுடைய நேற்று சொன்னதனுடைய என்ன. இது நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, நீங்க பாட்டு சொல்லிட்டீங்க பொம்பளை எல்லாம் நம்ம கட்டுப்பட மாட்டாள்வோ அப்படின்னு சொன்னாங்க நேற்று. அதுக்காக வேண்டி இதையும் கூடுதலா சொல்லிக் கொள்கிறோம். இது நேற்று சொன்ன விஷயங்கள்ல ஆண்களுக்கு சொன்ன விஷயங்கள், சரியா? பெண்களுக்கு என்னது, இதான் பெண்களுக்கு. ஆம்பளை எப்படி இருப்பாங்கிறத நீங்க புரிந்து கொண்டு குடும்பத்துல நல்ல விஷயங்கள் அனுசரித்து போக வேண்டும். இது ஃபர்ஸ்ட் மேட்டர். ஒரு மேட்டரும் முடிச்சிருக்கோம். குடும்பத்துல ஆம்பளை வந்து அதிக